Aalayadharisanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திருமங்கை ஆழ்வாரோட அவதார தினம், அவதார ஜெயந்தி நாள் இந்த கார்த்திகை மாதம் வரப்போகுது. திருமங்கை ஆழ்வாருடைய பல அரிய தகவல்கள், அவருடைய பாசுரங்கள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்கள், இப்படி சுவாரஸ்யமான செய்திகளை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்முடன் நமது ஆலய தரிசனத்தின் ஆசிரியர், எடிட்டர் திரு கோகுலாச்சாரி சார் இணைஞ்சிருக்காங்க. வாங்க இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம்.
Aalayadharisanam வாசகர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆழ்வார்கள் வந்து மொத்தம் எத்தனை பேர்? பன்னிருவர். பொய்கையார், பூதத்தார், புகழ்மழிசை ஐயன் அருள்மாறன், சேரர்கோன், துய்ய பட்டநாதன், அன்பர்தாள் தூளி, நற்பாணன், நற்கலியன். நற்கலியன் என்கிறது தான் திருமங்கையாழ்வாருடைய பேர். திருமங்கையாழ்வார்ங்கிறது பின்னாடி வந்த பேர். திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய மனைவியாகிய குமுதவல்லி நாச்சியாரால் ஆற்றுப்படுத்தப்பட்டு ஆழ்வாராக மாறியவர். தன்னுடைய மனைவியாகி இந்த திருமங்கை ஆழ்வார் கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு பெண் நினைத்தால் ஒருவரை ஆழ்வாராகவும் ஆக்க முடியும், நேர் எதிர் திசையிலையும் கொண்டு போய் தள்ள முடியும். அதனால்தான் அவருக்கு குமுதவல்லி நாச்சியாரால ஆழ்வாரானதால திருமங்கை திருமங்கைன்னுட்டு இந்த திருமங்கைன்னுட்டு தன்னுடைய பெயரோட இணைத்துக் கொள்வார். அவருக்கு இந்த பன்னிரண்டு ஆழ்வார்களிலேயே கடைசி ஆழ்வார், நிறைவான ஆழ்வார். ஆழ்வார் பரம்பரை இவரோட முடியுது. இந்த திருமங்கை ஆழ்வார் வந்து அவதாரம் செய்தது வந்து என்னைக்கு கார்த்திகை தீபம் கொண்டாடுறோமோ அதே நாள், கார்த்திகையில் கார்த்திகை நாள் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்திலே கார்த்திகை நட்சத்திரத்திலே அவதரித்தவர் இந்த திருமங்கை ஆழ்வார். அவர் அவதரித்த இடம் வந்து நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம்னு சொல்லுவோம். இந்த சீர்காழிக்கு பக்கத்துல கடற்கரை ஓரமா இருக்கக்கூடிய திருக்குறையலூர், அந்த இடத்துலதான் அவர் அவதாரம் பண்ணார்.
ம்
அவருக்கு பெற்றோர்கள் கிட்ட பெயர் நீலன் என்பது. அவர் சோழ அரசனுக்கு ஒரு சேனாதிபதி போல ஒரு குறுநில திருவாலி என்கிற நாட்டை ஆளுகின்ற ஒரு குறுநில மன்னனாக அவர் ரொம்ப பிரமாதமா அரசாட்சி பண்ணி கொண்டு இருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் ஒரு நாள் திருவள்ளக்குளம் என்று சொல்லக்கூடிய அந்த அண்ணன் பெருமாள் கோயில் இருக்குது இல்லையா, அந்த குளத்தில வந்த அப்சரஸ் கன்னிகைகளிலே ஒருத்தியான அந்த குமுதவல்லி நாச்சியாரை அவர் மணமுடிக்க வேண்டும் என்று விரும்பினார்.
அந்த குமுதவல்லி நாச்சியார், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா நீ என்ன பண்ணணும்னா சில கண்டிஷன், சில நிபந்தனைகள் எல்லாம் இருக்கு, அதை நிறைவேற்றினா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்றாங்க. அதுல ஒரு கண்டிஷன் என்னன்னா, முதல்ல நீ வைஷ்ணவன் ஆகணும். வைஷ்ணவன் ஆகணும்னா என்ன பண்ணணும், நீ பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கணும். உடனே பெருமாள் கிடுகிடுன்னு ஓடுறாரு. ஓடி அங்கே நாச்சியார் கோயில்ல போய் அங்க இருக்கிற பெருமாள் கிட்ட பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிறார். நான் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிட்டேங்கிறார். அது பத்தாது, டெய்லி ஆயிரம் வைணவர்களுக்கு ததியாராதனம் பண்ணணும். அதுக்கு என்ன திருமங்கை மடம்னுட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ததியாராதனம் நடத்துறார். கைப்பொருள் எல்லாம் கரைகிறது. மன்னனுக்கு செலுத்த வேண்டிய திரைப்பணத்தையும் செலவு பண்றார். மன்னனுக்கு இவருக்கும் பிரச்சனை வருது. பிரச்சனை பண்ண உடனே தந்திரமா இவரை ஜெயிக்க முடியாத மன்னன் இவரை கைது செய்து கொண்டு போய் சிறையில் அடைக்கிறான். அப்புறம் பெருமாள் அருளால அவர் மீண்டு வருகிறார். மீண்டு வந்து இந்த ததியாராதன கைங்கரியத்தை செய்கிறார். கடைசியில இந்த ததியாராதனுக்கு பொருள் இல்லாமல் போன போது மிக பெரிய தனவந்தர்களிடத்திலே இருந்து பொருளை கொள்ளையடித்து இந்த ததியாராதனத்தை எப்படியாவது தொடர வேண்டும் என்று நினைக்கிறார். இவரை எப்படியாவது திருத்தணும்னுட்டு அப்போ தாயாரும் பெருமாளும் நினைக்கிறாங்க. தாங்களே ஒரு மணமகனாகவும் மணமகளாகவும் சர்வ அலங்கார பூஷிதையாக அலங்கரித்து கொண்டு இந்த திருவாலிங்கிற ஊர்ல கல்யாணம் முடிச்சு அந்த திருநகரிக்கு போற பாதையில அந்த கல்யாண ரங்கநாத பெருமாள் அங்க வேடு பெரிய உற்சவம் நடக்கக்கூடிய இடம் வேதராஜபுரம்னுட்டு இருக்கு. அந்த வேதராஜபுரம்ங்கிற இடத்துல தங்கும் பொழுது திருமங்கையாழ்வார் அவரை கொள்ளையடிக்க முனைகிறார். அப்ப எல்லாம் கொள்ளை அடிச்சிட்டார். கொள்ளை அடிச்சுக்கிட்டு அந்த நகையெல்லாம் மூட்டை கட்டி தூக்கும்போது தூக்க முடியல. உடனே திருமங்கையாழ்வார் தன்னுடைய வாளை எடுத்து உருவி, நீ என்ன மந்திரம் போட்ட சொல்லு, இந்த மூட்டையை தூக்க முடியலையே, இந்த மாதிரி நூறு மூட்டை தூக்கக்கூடிய ஆள்னா இந்த மூட்டையை தூக்க முடியலையே. உடனே அப்பொழுதுதான் பெருமாள் அந்த மந்திரம் தானே சொல்லணும், வா சொல்றேன் ஏன்னுட்டு அவருடைய வலது காதிலே அஷ்டாட்சர மந்திரமான அந்த திருமந்திரத்தை சொல்லுகின்றார். திருமந்திரத்தினுடைய அர்த்தத்தோடு சொல்லுகின்றார். வலது காதிலே சொல்லுகின்றார். அந்த வலது காதிலே ஒரு சொல் போரும் ஒரு மனுஷனை நல்லவனாக்கவோ கெட்டவனாக்கவோ. அந்த ஒரு சொல்லானது அதுவரை கொன்றேன் பல்லுயிரை குறிக்கோள் ஒன்றிலாமையால் என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன் அப்படின்னு சொன்ன அந்த ஆழ்வார் என்ன பண்ணார்? அடுத்த நிமிஷம் தன்னுடைய பழைய விஷயங்கள் ஞாபகங்கள் எல்லாத்தையும் போய் ஒரு புது மனுஷனா மாறிடுறார்.
அப்படி ஆழ்வாராக உருவெடுத்த அந்த உற்சவம் தான் இன்னைக்கும் பங்குனி மாதத்துல உத்தரத்துக்கு மறுநாள் வேடுபரி உற்சவம், திருவேடுபரி உற்சவம் என்று அந்த வேடுபரி எல்லா திவிதேசத்திலையும் உண்டு அது. ஆனா அதனுடைய அடிப்படையான விஷயம் எங்க நடந்ததுன்னு சொன்னா திருநகரிக்கு பக்கத்துல வேதராஜபுரத்துல நடந்தது. பங்குனி மாதம் இந்த உற்சவம் நடக்கும். எப்படி வந்து கீதா ஜெயந்தின்னு சொன்னோமா அதே மாதிரி பெரிய திருமொழி அவதார நாள், அது ஆழ்வார் ஞானம் பெற்ற நாளுங்கிறதால ஆழ்வாருடைய ஜென்ம உற்சவத்தை கார்த்திகையில் கார்த்திகை மாதத்துல கார்த்திகையில் கார்த்திகையிலையும் அவருடைய ஞானம் பெற்ற நாளை பங்குனி உத்தரத்துக்கு மறுநாளும் நம்ம கொண்டாடுகிறோம். அன்னைக்குதான் பெரிய திருமொழி பிறந்தது. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்தையர் இடும்பையில் பிறந்து, கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி, ஓடினேன் ஓடி உய்வது ஓர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து, நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். நாமத்தை பார்க்க முடியுமா சொன்னா நாமத்தை பிரத்யட்சமா பார்த்தவர் யாருன்னு சொன்னா திருமங்கை ஆழ்வார் தான். அதுல ஆரம்பிச்சு அவர் ஆறு பிரபந்தங்களை செய்கின்றார். மொத்தம் பன்னிரெண்டு ஆழ்வார்களும் சேர்ந்து எழுதின பிரபந்தம் இருபத்தி நாலு. அந்த இருபத்தி நாலுல ஒன் ஃபோர்த் இருபத்தஞ்சு சதவீதம் பிரபந்தத்தை வந்து திருமங்கை ஆழ்வார் தான் செஞ்சிருக்கிறார். அதிகமான பிரபந்தம் செஞ்சவர் திருமங்கை ஆழ்வார் தான். நம்மாழ்வார் நான்கு வேதத்துக்கு நான்கு பிரபந்தங்களை செஞ்சிருக்கிறார். அந்த நான்கு வேதங்களுக்கு ஆறு அங்கங்கள், ஆரங்கம் கூற அவதரித்த பெருமான் என்று திருமங்கை ஆழ்வாருக்கு பேர். ஆறு பிரபந்தம் பண்ணியிருக்கிறார். அதுல முதல் பிரபந்தம் பெரிய திருமொழி. அதுலதான் எல்லா திவிதேசங்களுக்கும் போய் மங்களாசாசனம் பண்றார். அதுக்கு அடுத்தது திருமடல், ரெண்டு திருமடல்கள், சிறிய திருமடல், பெரிய திருமடல். இந்த மடல் என்கிற ஒரு அமைப்பை பிரபந்தமாக பாடிய ஆழ்வார் இவர்தான்.
ம்
அதுக்கப்புறம் திரு எழுக்கூற்றிருக்கை, திரு எழுக்கூற்றிருக்கை ரதபந்தம் என்று சொல்லுவாங்க. குடந்தையில இருக்கக்கூடிய ஆறாமுத பெருமாளுக்கு ரதபந்தமாக திரு எழுக்கூற்றிருக்கை என்கின்ற அந்த பிரபந்தத்தை செய்தார். இப்ப என்னாச்சு? நாலு பிரபந்தமாச்சு. ஒண்ணு பெரிய திருமொழி, சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருவெழுக்கூற்றிருக்கை, நாலாச்சா? தாண்டகங்கள் ரெண்டு தாண்டகங்கள். ஒண்ணு திரு குறுந்தாண்டகம், இன்னொன்னு திரு நெடுந்தாண்டகம். இந்த திரு நெடுந்தாண்டகம் தான் அவருடைய ஆறாவது பிரபந்தம். அதுல முப்பது பாசுரங்கள் இருக்கு. அது மட்டும் கிடையாது, நிறைய கைங்கரியம் பண்ணியிருக்கிறார்.
ஸ்ரீரங்கத்துல திருமதில் கைங்கரியம் நிறைய பண்ணி பல திவதேசங்களுக்கு கைங்கரியங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறார். பல அன்னதானங்களை பண்ணியிருக்கிறார். இப்படி திருமங்கையாழ்வார் வந்து வெறும் வாச்சிக கைங்கரியம் மட்டும் பண்ணல, உடலாலே கைங்கரியம் பண்ணியிருக்கிறார், பொருளாலே கைங்கரியம் பண்ணியிருக்கிறார், உள்ளத்தாலே கைங்கரியம் பண்ணியிருக்கிறார், கவிதையாலே கைங்கரியம் பண்ணியிருக்கிறார், தமிழாலே கைங்கரியம் பண்ணியிருக்கிறார். இப்படி எல்லா விதமான கைங்கரியம் பண்ணவர் திருமங்கையாழ்வார்.
அவருடைய அவதாரம் நாள் அன்னைக்கு அவருடைய பதிகமோ அவருடைய பாசுரங்களோ ஏதாவது பாராயணம் பண்ணணும்னா எந்த பாராயணம் பண்ணலாம்?
அதாவது அவர் பெருமாளுடைய திருநாமத்தை சொன்னா என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படின்னுட்டு ஒரு பாட்டை சொல்லியிருக்கிறார். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீழ்விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். அற்புதமான ரொம்ப எளிமையான பாசுரம், அதை பாடலாம். இந்த ஆழ்வாருக்கு வந்து இன்னைக்கு நம்ம திருநகரின்னுட்டு ஒரு திவிதேசம் இருக்கு.
ம்
அந்த திருநகரியில பார்த்தோம்னா எப்படி வந்து ஆழ்வார் திருநகரி, ஆழ்வார் இதுவும் ஆழ்வார் திருநகரி, அதுவும் ஆழ்வார் திருநகரி, அதுவும் திருநகரி, இதுவும் திருநகரி தான்.
ம்
அது தாமிரபரணி கரையில இருக்கு, இது மண்ணியாற்றங்கரையில இருக்கு. இந்த இடத்துல ஆழ்வாருக்கு தனி சந்நிதி தெற்கு பார்த்து இருப்பார். அவருக்கு கார்த்திகை மாதத்துல இந்த கார்த்திகை நாள், இந்த கார்த்திகை உற்சவத்துல பத்து நாள் உற்சவம் அவருக்கு நடக்கும். அவருக்கு தனி கொடிமரம் இருக்கு, துவஜஸ்தம்பம் இருக்கு. இப்படி ஆழ்வாருக்கு தனியா ஒரு உற்சவ வைபவங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய இடம் இந்த திருநகரி. அது மட்டும் இல்ல, ஆழ்வார் அன்னைக்கு வந்து எந்த ஆராதனை பெருமாளை வச்சு வழிபட்டார் இல்லையா, ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த சிந்தனைக்குரியான இன்னைக்கு கூட நம்ம போய் ஆழ்வார் திருவடி வாரத்துல நம்ம திருநகரியில பார்க்கலாம். அவ்வளவு ஒரு மிகப்பெரிய சிறப்பு ஆழ்வாருக்கு உண்டு. அங்க போன உடனே நம்ம என்ன பண்றோம்னா பெருமாளை மங்களாசாசனம் பண்ணிட்டு ஆழ்வாரை மங்களாசாசனம் பண்ணோம். அதே மாதிரி இந்த நாளிலே பெருமாளை மங்களாசாசனம் பண்ணிட்டு ஆழ்வாருக்கு மங்களாசாசனம் பண்ணுவதுங்கிறது சால சிறந்தது. இதனால பெருமாள் திருவருளும் ஆழ்வாரின் திருவருளும் நமக்கு கிடைக்கும்.
இதுவரைக்கும் இந்த பதிவுல திருமங்கையாழ்வாருடைய அவதாரம், திருமங்கையாழ்வாருடைய வாழ்க்கை திருத்தங்கள், அவர் எப்படி ஞானியா மாறினார், அவர் எழுதிய பாசுரங்கள், அவர் இந்த சமூகத்திற்கு செய்த கைங்கரியங்கள், இப்படி பல தகவல்கள் நம்ம இந்த பதிவுல பார்த்தோம். இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவல்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. மேலும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.